Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம ஷோவில் 2.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கட்டப்பட்ட ஒரு beautiful north facing 2 BHK duplex type வீட்டை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடு அமைஞ்சிருக்கிற Location இது ரெண்டுமே வேறு லெவல் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீடை சுற்றிலுமே நிறைய வீடுங்க இருக்கிற ஒரு ப்ரீமியம் சைட்டுக்குள்ளே தான் இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது. ஸோ கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகிற நேஷனல் ஹைவேல லொக்கேட்டாக இருக்கிற இந்த மரைன் காலேஜ், கப்பல் காலேஜ் உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கப்பல் காலேஜுக்கு எக்ஸாக்ட் பேக் சைடில் நேஷனல் ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஹாஃப் கிலோமீட்டரில் இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது. ஸோ ஒத்தக்கால் மண்டபத்துக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது. ஸோ கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோட்டில் நீங்கள் வீடு தேடி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கானதான் இந்த வீடு. இதில் இருக்கிற ரெண்டு வீடுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே கான்செப்டில் ஒரே மாடலில் கட்டியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்து சைடில் வடக்கு வாசல் வச்சு கட்டி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. ஸோ வீடு பார்த்தீங்க அப்படின்னா 2.25 சென்ட் அப்படிங்கிற லேண்ட் ஏரியாவில் இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இது ரெண்டும் சேர்த்து 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா கொடுத்து வடக்கு பார்த்த சைடில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கார் பார்க்கிங்கோட கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும் சேர்த்து ரெண்டு லிவிங் ஏரியா பிளான் பண்ணி இல்லத்தரசிங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு kitchen cum dining with store ரூமோட கொடுத்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் வித் ஓப்பன் பால்கனி செட்டப்போட கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே ATTACHED BATHROOM, வெளியில் out side common bathroom, borewell, நல்ல தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷன், இந்த மாதிரி A to Z facilities கொண்ட ஒரு பக்காவான Location இல் தான் இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது. ஸோ கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடை பற்றி உங்களுக்கே தெரியும், நிறைய காலேஜஸ் இருக்கிற ஏரியா. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து நம்ம ஈச்சனாரி வழியாக உக்கடத்தை வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே தென் மாவட்டங்கள் லைக் மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி இங்கேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா இந்த பைபாஸ்ல இருந்தே நீங்கள் உங்களோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வீட்டுக்கான ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு லேயர் அண்ட் பாக்ஸஸ் எல்லாம் எலிவேஷன் பண்ணி எலிவேஷனுக்கு 3 கலரை மட்டும் யூஸ் பண்ணி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி 25 அடியில் ரோடு இருக்குது. வீட்டோட மெயின் கேட்டுக்கு முன்னாடி கார் ஏற்றுறதுக்காக பெரிய டேப்பர் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு லேசர் கட்டிங்கில் டிசைன் பண்ண ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் 2 டோர் டைப்பில் போட்டிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் CAR PARKING சைஸ் 10க்கு 14. பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் ஃப்ளோவுமே ஹெவி டியூட்டி பார்க்கிங் செலக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜோட லெஃப்ட் சைடில் வீட்டுக்கான அவுட் சைடு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க 3.5க்கு 6 அப்படிங்கிற சைஸில். வீட்டோட ரைட் சைடில் ஒரு 3 அடிக்கு செட் பேக் ஏரியா விட்டுருக்காங்க. பார்க்கிங்கில் நமக்கு இந்த வீட்டுக்கான போர்வெல்லும் 6000 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வாட்டர் சம்பம் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிக்கோட north and east facing wall ஃபுல்லாவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் கிரே வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஜெராமிக் வால் செலக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக்வுட்ல அழகாக உட் கார்விங் பண்ணி அதை வடக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுக்கு 2 லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான ஹால் சைஸ் 10க்கு 20 அப்படிங்கிற சைஸில் நல்லா லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே மைல்டு கலர் காம்பினேஷனில் கிளாஸ் ஃபினிஷ் வெட்டி ஃபிட்டிஸ்ல லே பண்ணியிருக்காங்க. அண்ட் சீலிங்கில் நிறைய ஸ்பாட்லைட்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ்க்கு கீழே யூபிஎஸ்க்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஹாலோட ஒன் சைடு வால் ஃபுல்லாவுமே ஆரஞ்சு கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஹாலுக்கு 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க.
ஹாலுக்கு அடுத்து வீட்டுக்கான கிச்சன் கம் டைனிங். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வால் ஃபுல்லாமே ஒயிட் அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழேருந்து மேலே வரைக்குமே. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டைனிங் ஏரியாவில் நமக்கு ரைட் சைடில் 3 லேயரில் பெரிய வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. டைனிங்க்கு அடுத்து கிச்சனுக்கான ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்காங்க. 10க்கு 4 அப்படிங்கிற சைஸில். கிச்சன் அண்ட் டைனிங் இது ரெண்டுக்கும் சேர்த்து 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த கிச்சனுக்கு அடிஷ்னலாக ஸ்டோர் ரூம்லாம் கொடுத்து இல்லத்தரசிங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் லொக்கேட் இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம். வீட்டில் உள்ள 2 பெட்ரூமுக்குமே அலுமினியம் பீடிங்கில் டிசைன் பண்ண வுட் டோர் போட்டிருக்காங்க. 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோருக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமுக்கு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 2 லேயரில் ஒரு வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட ஒன் சைடு வால் ஃப்ளோவுமே லைட் பர்பிள் கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. 4க்கு 6 அப்படிங்கிற சைஸில் இந்த கிட்ஸ் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு வர பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு போட்டு கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டு மேலே வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டேர்கேஸோட படிக்கட்டு ஃபுல்லாவுமே பாலிஸ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ஹேண்டிலுக்கு உட்டன் பில்லரோட எஸ்எஸ்ல ரெயிலிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸை ஒட்டி வர வாலை டபுள் எயிட் வாலை எக்ஸ்டெண்ட் பண்ணி மேலே நிறைய ஸ்பாட் லைட்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ட்ரி ஆனதும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான ஹால். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 16. இந்த ஹாலோட ஒன் சைடு வால் ஃபுல்லாவுமே கிரீன் கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த ஹாலுக்கு 2 விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு அடுத்து நம்ம என்ட்ரி ஆக போகிறது இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் லொக்கேட் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம். ஸோ 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் வென்டிலேஷன் பர்பஸ்க்காக 2 விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட ஒன் சைடு வால் ஃபுல்லாவுமே பிங்க் கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. 10க்கு 4 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஏற்ற மாதிரியே இந்த அட்டாச் பாத்ரூமுக்கு ஒயிட் அண்ட் கிரே கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாத்ரூமுக்கு வர்ற bathroom fittings, pipe connection, plumbing work இதெல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ட் இந்த ஹால் இருந்து நம்ம இந்த வீட்டோட ஓப்பன் பால்கனி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு வுட்ல செஞ்ச ஒரு டோரும் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான ஓப்பன் பால்கனியை ஆக்சஸ் பண்ணிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா துணி துவைக்கிறதுக்கான கல் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஓப்பன் பால்கனி நல்லா ஸ்பேஸஸை கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஐரனில் செஞ்ச ஒரு ஹெவியான ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேயே நமக்கு துணி காய போகிறதுக்காக டீ ஆங்கிள்ஸும் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டேர்கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மேலே ஏறும்போது பயமே இருக்காது. நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ டெரஸோட ரைட் கார்னரில் நல்ல தண்ணி அண்ட் சப்பு தண்ணி இது ரெண்டுக்குமான தனித்தனி வாட்டர் டேங்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டேங்கை வந்து கீழே வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம வீட்டுக்கும் அந்த நேஷனல் ஹைவேக்கும் எவ்வளோ பக்கம் அப்படின்ட்டு. அதில் ஒரு பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. ஸோ அதில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ மரைன் காலேஜும் பாருங்கள் எவ்வளோ பக்கத்தில் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு கால் இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கே கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு சொல்ல அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.